ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's Magic. UPI big updates அப்படிங்கிறது ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ கம்மிங் வீக் செப்டம்பர் 15லேருந்து இந்த அப்டேட்டுங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ இது எப்படி நம்மளுக்கு யூஸ் ஆக போகுது, அது எங்கே அப்ளை ஆகுது, எல்லாத்தையுமே நம்ம குயிக்காக வித் கம்பேரிசன் டேபிளோட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செப்டம்பர் 15லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற UPI யில் பெரிய அப்டேட் வருது. அதாவது இனிமேல் நம்ம Insurance, Investment, Travel ticket, கடனுக்கான EMI, credit card bill, Jewellery எல்லாம் வாங்கும்போது நாம் அந்த வணிகர்களுக்கு பே பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட், அதாவது நம்ம கூகுள் பே, phonepe, paytm இந்த மாதிரியான எந்த ஒரு UPI டிரான்சாக்ஷன்ஸ் யூஸ் பண்ணும்போதும் ஒரு நாளைக்கு நாம் அனுப்பக்கூடிய அந்த லிமிட்டுங்கிறது ரிவைஸ் ஆகி 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதை அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இந்த UPI யில் நம்ம இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ஏற்கனவே UPI டிரான்சாக்ஷனுங்கிறது ரொம்பவே அதிகம். இன்னும் UPI அப்படிங்கிறது நம்ம டிஜிட்டல் இந்தியாவில் ஒரு ராஜாவாக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் லிமிட் இருந்தது. இப்போ இதை ஒரு டிரான்சாக்ஷனுக்கு ஒன் டைம் நம்ம பண்ணக்கூடிய பரிவர்த்தனைக்கு 5 லட்சம் ரூபாய்ன்னு சொல்லிட்டு இந்த அமௌண்ட்டை மாற்றிருக்கிறாங்க, அதிகரிச்சிருக்காங்க. அண்ட் ஒரு நாளைக்கு நம்ம மொத்தமாக பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னா, இது எல்லாமே நம்ம Verified Merchant பண்ணக்கூடியது தான் இந்த சேஞ்சு. ஸோ இதில் ரெண்டு செக்மெண்ட் இருக்குது. ஒன்று வந்து பர்சன் டு மர்ச்சன்ட், அதாவது நாம நம்ம கடையில் போய் பில் பே பண்ணும்போது இல்லை நம்ம பொருட்கள் வாங்கும்போது பண்ணுறோம் இல்லையா, இல்லை நம்ம EMI பண்ணுறது, இந்த மாதிரி பர்சன் டு மர்ச்சன்ட் அப்படிங்கிறதுலாம் இந்த அமௌண்ட் டிரான்சாக்ஷனுக்கானது ரிவைசல். ரெண்டாவது செக்மெண்ட் பர்சன் டு பர்சன், அதாவது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் இந்த மாதிரியான நம்ம இண்டிவிஜுவல் அனுப்புகிறோம் இல்லையா நம்ம தெரிஞ்ச பர்சன்ஸ்க்கு, அது வந்து P2P அப்படிங்கிற செக்மெண்ட் கீழே வருது. இதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ அதில் மேக்ஸிமமாக எப்போதும் இருக்க மாதிரி 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம டிரான்சாக்ஷனுக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத உச்சவரம்பாக இருக்குது. இதனால் நம்மளுக்கு என்ன பயன் கிடைக்க போகுது, இதை பற்றின ஒரு Comparison table, இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, இப்போ என்னவா மாறுது அப்படிங்கிறது நம்ம கிளியராக இப்போ குயிக்காக பார்த்துடலாம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி நம்மளோட யூசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம Insurance ப்ரீமியம் வந்து UPI மூலமாக பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இருந்த அந்த டிரான்சாக்ஷன் லிமிட்டுங்கிறது 2 லட்சம் ரூபாயிலேருந்து ஒரு பரிவர்த்தனைக்கு நம்மளுக்கு 5 லட்சம் ரூபாயாகும். ஒரு நாளையில மேக்ஸிமம் நம்ம 10 லட்சம் வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னு அதிகரிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரியான முதலீடுகள்லையும் 2 லட்சமாக இருந்த அந்த லிமிட் அப்படிங்கிறது ஒரு டிரான்சாக்ஷனுக்கு 5 லட்சமாகவும் ஒரு நாளைக்கு மொத்தமாக 10 லட்சம் வரைக்கும் நாம பரிவர்த்தனை செய்யலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Then next credit card bill payment நம்ம UPI வழியாக பண்ணுறோம் அப்படின்னா இது வரைக்கும் 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் பண்ணலாம். இனிமே அது 5 லட்சமாக ஒரு டிரான்சாக்ஷனுக்கு மாற்றப்படுது. அண்ட் மேக்சிமமாக ஒரு நாளைக்கு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் நாம் செலுத்தலாம். Then next வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடன், நம்மளோட EMI collections அப்படிங்கிறது நம்ம UPI வழியாக நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் ஆகிருக்குது. 1 லட்சங்கிறது ஒரு டிரான்சாக்ஷனுக்கு 5 லட்சமாகவும், ஒரு நாளையோட மேக்ஸிமம் லிமிட்டுங்க அப்படிங்கிறது 10 லட்சமாகவும் அதிகரிச்சிருக்காங்க. தென் நகை வாங்குறதுல, அதாவது நம்ம கல்யாணத்துக்கு இந்த மாதிரியான டைமில் நம்ம ஜுவல் வாங்குகிறோம், அதில் பர்ச்சேஸ் அப்படிங்கிறது இது வரைக்கும் 1 லட்சம் தான் பே பண்ண முடிஞ்சது. இனிமேல் அது அதிகரித்து ஒரு டிரான்சாக்ஷன்லேயே நம்ம 5 லட்சம் வரைக்கும் இமீடியட்டாக ஒரு நிமிஷத்தில் நம்ம வெரிஃபைடு மர்ச்சன்ட்டுக்கு பே பண்ணிடலாம். அண்ட் மேக்ஸிமமாக 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு UPI ஐடியிலேருந்து நம்ம டிரான்சாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. Then next வந்து பார்த்தீங்கன்னா Travel, நம்ம டிக்கெட்ஸ் வந்து ஏர் டிக்கெட் இந்த மாதிரியான எல்லா டிக்கெட்ஸும் நம்ம நிறைய பேர் UPI prefer பண்ணுறோம். அதில் 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் பண்ணக்கூடியவங்களுக்கு 5 லட்சம் ரூபாயாக ஒரு டிரான்சாக்ஷனுக்கும், ஒரு நாளையோட டிரான்சாக்ஷன் மொத்தம் 10 லட்சமாகவும் ரிவைஸ் ஆயிருக்கு. தென் கவர்மெண்ட் இ சந்தைகள், டேக்ஸ் பே பண்ணுறது, EMD டெபாசிட்ல இது வரைக்கும் 2 லட்சமாக இருந்தது, அதுவும் ரிவைஸ் ஆகி 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் பண்ணலாம். Then new digital account funding, புதுசாக நம்ம வந்து டிஜிட்டல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறது இதுவும் ரிவைஸ் ஆயிருக்குது. ஸோ டேர்ம் டெபாசிட்ஸ் இதுலேயுமே 2 லட்சமாக இருக்கிறது 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் ரிவைஸ் ஆகி அதிகரிச்சிருக்குது. ஸோ இது எல்லாமே பர்சன் டு மர்ச்சன்ட், அதாவது வணிகர்களுக்கு நம்ம செலுத்துறதுல ஏற்படுத்தக்கூடிய அதிகரிக்கிற மாற்றம். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் பண்ணக்கூடிய அந்த P2Pங்கிறதுல ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 1 லட்சம் தான் நம்மளால் பண்ண முடியும், அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ இதனால் நம்மளுக்கு என்ன பெரிய சேஞ்சஸ், என்ன யூசஸ் வரப்போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இந்த மாதிரியான பெரிய அமௌண்ட் நம்ம ஒரு நாளைக்கே பண்ண முடியும் அப்படிங்கிறனால ஒரு பெரிய தொகையை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி அதுக்கான கட்டணங்கள் செப்பரேட்டாக பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே ஷார்ட்டில் நம்மளால் வந்து வித்தின் அ ஃபியூ செகண்ட்ஸில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ இந்த UPIங்கிறது நமக்கு உடனே இன் ரெஸ்பான்ஸ் நம்மளுக்கு வந்து சென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு அக்யூரேட்டான மெசேஜ் வந்துடுது. ஸோ இது ஒரு சேஃபஸ்ட் மெத்தடாக இன்னமும் அதோட டிரான்சாக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். Then next வந்து பார்த்தீங்கன்னா Insurance ப்ரீமியம், Investment, EMI மாதிரியான high-value payments செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாயிரும். ஏன்னா ஒன் கிளிக்கில் நம்மளால் பே பண்ண முடியும். Then next வந்து பார்த்தீங்கன்னா மர்ச்சன்ட்ஸ்க்கும், அதாவது வணிகர்களுக்கும் பயன்தான் அப்படிங்கிறதான். ஏன்னா பெரிய தொகையை ஒரு தடவையில் அவங்களால கிளியர் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரியான பெரிய பேமெண்ட் பே செய்கிறது அப்படிங்கிறது so both customer as well as merchant சைடில் இது பெட்டராக அமையும். இன்னுமே இதை வந்து நிறையா விஷயங்களை யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இது மூலமாக தெரியுது. ஸோ இப்படியே நம்மளோட டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறது இன்னும் அடுத்த லெவலுக்கு போக போகுது அப்படிங்கிறது தெரியுது. இதை பற்றின கமெண்ட்ஸ் என்ன, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் தெரியப்படுத்துங்க. அண்ட் இந்த UPI 10 லட்சம் லிமிட் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக அமைய போகுது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது நெக்ஸ்ட் வீக்லேருந்து இந்த அப்டேட் அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ இது மாதிரியான வேறு என்ன டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வேணும், ஸோ வேறு செக்மெண்ட்ஸில் வேணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதுதான் எங்களுக்கு பெரிய பெரிய உந்துதலாக சப்போர்ட்டிவாக அமையும். உங்களோட சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.